அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணுறதுன்னா பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு குருமா இட்லி கூட, தோசை கூட, சப்பாத்தி, பூரி இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பா இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல் ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு அஞ்சாறு உருளைக்கிழங்கு எடுத்து அது ஒரு ரெண்டாக மூணாக கட் பண்ணி போட்டுக்குங்க. அது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிங்க. உப்பு சேர்த்தி அதை மூடி எடுத்து வச்சுருங்க. மூடி அடுப்பில் வச்சு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் அதை வேக வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்துட்டு இதை கூல் வாட்டரில் போட்டு தோல் உரித்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒன்று ரெண்டாக நல்லா நசுக்கி வச்சுக்குங்க. ரொம்ப நசுக்க வேணாம், ஒன்று ரெண்டு ஒன்றும் பாதியமாக நசுக்குனா போதும். இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது ரெண்டாக மூணாக கட் பண்ணியிருக்கேன். அது கூட ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா ஒரு கட்டி பூண்டு ஒரு பீஸ் இஞ்சியும் சேர்த்திக்கலாம். அது கூட பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்திருக்கேன். நீங்கள் பட்டை கிராம்பு பொடி இல்லைன்னா நீங்கள் முழுசாக கூட சேர்த்தி அது கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பீஸ் தேங்காய் அதையும் அரைச்சிருக்கேன். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இந்த பாத்திரம் காஞ்சோன்னே நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்குங்க. நான் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் விட்டுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு விட்டுருங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே நம்ம அரைச்ச வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு இருக்கு இல்லையா காமிச்சேன்ல, அது நான் இந்த அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்திருக்கேன். அது ஸ்கிப் ஆயிடுச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்தி நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வணக்கி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த கலர் மாறுற வரைக்கும் நல்லா வணக்கணும். நல்லா அந்த பச்சை வாசனை போய் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணக்கிடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வணக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா கலரும் சேஞ்ச் ஆகி நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது கூட போட்டால் தான் நல்லா அந்த ச குழம்புக்கு கலர் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது கூட நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்திக்கிங்க. பாருங்கள், சேர்த்தி அதையும் இது கூட நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா வணங்கியாச்சு. இப்போது நான் ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்து பொடியாக நறுக்கியிருக்கேன். அதையும் இது கூட போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க.
இந்த தக்காளி நல்லா கொலையாக வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட தண்ணியும் சேர்த்தக்கூடாது. நாம் இது நல்லா வெந்து நசுங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அது கூட நல்லா வணங்கும். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா. புதினா ரொம்ப முக்கியம் இந்த குருமாக்கு, அதனால் புதினா சேர்த்துக்குங்க. அது கூட ரெண்டு முழு பச்சை மிளகாய் போடுறேன். பச்சை மிளகா நறுக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், முழுசாக போடுங்க இந்த ஃப்ளேவருக்காக. இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ இது நல்லா வணங்கி அந்த தக்காளி நல்லா வெந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் வச்சு கூட நல்லா வணக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி நல்லா வெந்து நல்லா வணங்கியிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்சோம் இல்லையா அந்த உருளைக்கிழங்கு, அது இது கூட சேர்த்திருங்க. இந்த உருளைக்கிழங்கையும் இது கூட சேர்த்தி இந்த மசாலாவோட ஒன்றா நல்லா கிளறி விடுங்க. நல்லா இந்த மசாலாவில் இந்த உருளைக்கிழங்கு நல்லா பிடிக்கணும். அந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ நல்லா கிளறியாக இருக்குது. இப்போ இந்த பாத்திரம் பத்தாது, அதனால் நான் இப்போ வேறு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கிறேன். இன்னும் நான் அரைச்ச தேங்காய் தண்ணியெலாம் ஊற்றணும், அதனால் இந்த பாத்திரம் பத்தாது. அதனால் நான் வேறு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த அரைச்சதை போட்டுட்டு இப்போ வந்து இந்த ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை இது கூட ஊற்றிடுங்க. ஊற்றி இதையும் நல்லா வணக்கி விடுங்க. இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நம்ம உருளைக்கிழங்கு வேக மீது கொஞ்சம் போட்டிருக்கிறோம், அது கொஞ்சம் தான் போட்டோம், அது நமக்கு பத்தாது. அதனால் இப்போ இந்த குழம்புக்கு தகுந்த அளவு நம்ம உப்பு போட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஏற்கனவே வணக்கினால அந்த பாத்திரத்தில் கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். இந்த குழம்பு உருளைக்கிழங்கு நிறையா இருக்கிறனால கொஞ்சம் திக்காக தான் வரும். அதனால் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச வாட்டி அந்த குழம்பு திக்காக தான் இருக்கும். இது உருளைக்கிழங்கு குருமாங்கிறதுனால கொஞ்சம் திக்காக தான் வரும். உருளைக்கிழங்கு நிறையா நம்ம சேர்த்திருக்கனால. இப்போ பாருங்கள், இந்த அளவு திக்னஸ் இருக்குது. இது உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் வேணும்னா கூட தண்ணி ஊற்றிக்கலாம்.
இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் இது தோசைக்காக பண்ணுறேன், அதனால் தண்ணி இவ்வளோ ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை மூடி வச்சுருங்க. இது ஒரு ரெண்டு மூணு கொதி வந்துட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அருமையான உருளைக்கிழங்கு குருமா நல்லா மணமாக இருக்குது பாருங்கள். ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் திரும்ப திரும்ப கேட்பாங்க. இது தோசையோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு ரொம்ப சிம்பிள் தான், இது செய்யறது சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது கூட நம்ம தோசை ஊற்றி சாப்பிட போகிறோம். இது கூட சப்பாத்தி, பூரி, இட்லி எல்லாத்துக்கும் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். நம்ம சாதத்துக்கு சாப்பிட முடியாது, அது அவ்வளோவா நல்லா இருக்காது. டிஃபன் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மொறு மொறுன்னு தோசை ரெடி ஆயிடுச்சு. தோசை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குழம்போட போட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வா, ஊத்தமே சூப்பராக இருக்குது, வாசம் மணக்குது. கறி குழம்போடு இது செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க கண்டிப்பாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.